வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு Suga's Delightல நீங்க பார்க்க போறது எங்களை பத்தின ஒரு இன்ட்ரோவும் கூடவே நம்ம சேனலோட யூடியூப் பயணத்தை பத்தியும் தான். சில பேர் ஏற்கனவே யூடியூப் ஷார்ட்ஸ், இன்ஸ்டா ரீல்ஸ்ன்னு பார்த்துருப்பீங்க. சில பேர் நியூ வியூவர்ஸாக கூட இருப்பீங்க. சொல்லப்போனால் நம்ம சேனல்ல 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. அதில் பலது ஷார்ட்ஸ் தான், சிலது லாங் வீடியோஸும் இருக்கு. 11,300க்கும் மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஒன்று ரெண்டு வீடியோ மில்லியன் வியூஸ் போயிருக்கு. பலது 20,000லேருந்து 40,000 வரைக்கும் கூட வியூஸ் போயிருக்கு. இன்னும் சில 500, 1000 கூட போயிட்டு இருக்குங்க. ஆனால் எதுலேயுமே எங்களை பற்றின ஒரு ப்ராப்பரான இன்ட்ரோ கொடுக்கல. அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம கூட இருக்கிற அத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். நம்ம கூட புதுசா இணைய போற சப்ஸ்கிரைபருக்கு எங்களுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். என்னோட பேரு காயத்ரி ராஜமாணிக்கம். நான் ஃபார்மசியில் பிஹெச்டி முடிச்சிருக்கேன். ஃபார்மா டீச்சிங் அண்ட் ரிசர்ச் தான் என்னோட ப்ரொஃபஷன். என்னோட husband doctor Suresh, MBBS MD, medical doctor, கூடவே டீச்சிங் அண்ட் ரிசர்ச் அவரோட ப்ரொஃபஷன். எங்களுக்கு ரெண்டு பசங்க. ஒன்று சுகரிதா, அவங்க தான் இந்த சேனலோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஜனவரியில இருந்து அவங்க செகண்டரி 4 படிக்க போகிறாங்க. அடுத்தது சுகவந்த், அவர் ஜனவரியில இருந்து பிரைமரி 3 படிக்க போகிறாரு. நானும் அவரும் பிறந்தது, படித்தது, வளர்ந்தது எல்லாமே இந்தியாவில் தான். எங்கள் ஊருன்னு பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ஹைவேல இருக்க ஒரு சின்ன டவுன் தான். கொஞ்ச காலம் இந்தியாவில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மலேசியாவுக்கு வந்தோம். மலேசியாவில் ஒரு 6 வருஷம் வேலை பார்த்தோம். அங்கே தான் என்னோட ரெண்டாவது பையனும் பிறந்தான். அவனுக்கு ஒரு வயசாக இருக்கும்போது நாங்கள் இங்கே சிங்கப்பூருக்கு வந்தோம். இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு 7 வருஷம் ஆகுது. அப்படியே லைஃப் போயிட்டு இருக்குது. இதுதான் எங்களை பற்றின ஒரு இன்ட்ரோ. இப்போ நம்ம யூடியூப் சேனலை பற்றி சொல்லலாம். இதை பற்றி சொல்லும்போது இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். ஏன்னா சில பேர் நியூவாக சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கலாம். இல்லை சில பேர் சேனல் ஆரம்பிச்சுட்டு என்னடா வியூஸ்ல போகலை அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் ஆகி சேனலை விட்டும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா நாங்களும் அந்த மனநிலையிலாம் இருந்து தான் வந்ததுனால எப்படி அதை சர்வை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சின்ன சின்னது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். எங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சுகாஸ் டிலைட்டுங்கிற பேரில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கு காரணம் ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாமே வந்து சுகரிதா தான். அவங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டாக நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசனுக்காக ஆரம்பிப்பாங்க. பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக மெயின் காரணமாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அது உண்மைதான், அது ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஒரு அம்மாவோட பொறுப்பாக தான் தோணுச்சு. என்னோட குழந்தைங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த யூடியூப்பை ஒரு ஹோல்டாக யூஸ் பண்ணினேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இனிமேட்டு வர வேர்ல்டு வந்து ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு. இந்த யூடியூப்ல நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பூம் ஆயிடுச்சு. யூடியூப் ஆகட்டும், இன்ஸ்டா ஆகட்டும், டிஜிட்டல் வேர்ல்டாக போயிட்டுருக்கு. அதனால் அவங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும். ஆக்சுவலாக கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, க்ரியேட்டிவிட்டி ஸ்கில்லு, அவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸு, அதே மாதிரி வீடியோ ப்ரெசன்ஸ் ஸ்கில்ஸ், இதெல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த யூடியூப்பை ஒரு ஹோல்டாக யூஸ் பண்ணணும்னு நினச்சி அவங்க கேட்ட உடனே சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் அக்செப்ட் பண்ணினேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். ஃபஸ்ட்டு அவங்க பாட்டு பாடுறதாகட்டும், அவங்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதாகட்டும், இதெல்லாம் பற்றி போட்டுட்டு இருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ் வந்து நிறையா இருந்தது. பெரியவங்க மட்டும் ப்ரொஃபஷனலாகவும், அதே மாதிரி பெண்மணிகள்லாம் வந்து வீட்டில் இருந்தே போடுற மாதிரி அப்பப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருந்தது. அப்போ பார்த்தா சரி இவளுக்கும் அந்த ஒரு 10 வயசு குழந்தைக்கு ஒரு குக்கிங் ஸ்கில்ஸ் தெரியறதுங்கிறது வந்து ஒரு பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் அவளை வச்சு ஒரு குக்கிங் வீடியோஸும் போட ஆரம்பித்தோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபன் இருந்திருக்கும். அவளோட டேலண்ட்டை எக்ஸிபிட் பண்ணுற மாதிரி மியூசிக்கு, பாட்டு, ஆட்டம், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீடியோஸ்க்காக அவள் ரிசர்ச் பண்ணுறதாகட்டும், அந்த ரிசர்ச் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஃபன்னான வேலை வியூவர்ஸ்க்கு டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவள் எடுத்துக்கொண்ட ஹார்ட் ஒர்க் ஆகட்டும், டெடிக்கேஷன் ஆகட்டும், இது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
So they can graduate. Apart from that, it is also important for aging adults. Apart from the
அதனால் பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் நல்ல வியூஸும் போக ஆரம்பிச்சது, சப்ஸ்கிரைபர் ஆனாங்க, குயிக்காக மானிட்டைசேஷனும் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஆயிட்டு இருந்தது. இதெல்லாம் நல்லாவே போயிட்டு தான் இருந்தது. அப்புறம் ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் PSLE அந்த மாதிரி வந்துருச்சு. ஒரு 1.5 இந்த சமயத்திலேயே பார்த்தீங்கன்னா அவளுக்கு PSLE எக்ஸாமும் வந்துருச்சு. இங்கே வந்து சிங்கப்பூரில் PSLE exam வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாமு. அந்த எக்ஸாம் அவங்க நல்லா பர்ஃபார்ம் நல்லா பண்ணி கிரேடு வாங்கினாங்கன்னா தான் அவங்களுக்கு செகண்டரி ஸ்கூலுக்கு சான்சஸ் இருக்கும், நல்ல ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க அதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டாங்க. படிப்போட படிப்பு இங்கே பார்த்தீங்கன்னா PSLE படிக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு. சரி அவங்கள திரும்பவும் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக சரி கொஞ்சம் சின்னதாக கேப் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். கொஞ்சம் கேப் ஆச்சு. நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க, 20,000க்கு மேலே. ஒரு ஷார்ட் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. நல்லா ஹாப்பியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா வியூஸும் வந்தது. அதுக்கப்புறம் வியூஸ் வந்தது. சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் வியூஸ் போனது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் எங்களுக்கு என்னென்னா இந்த யூடியூப் மூலம் நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்தாங்க. நிறைய பேர் நம்மளை ரெகனைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட்டாக தான் நான் சொல்ல முடியும். அந்த குழந்தையோட ஸ்கில்ஸை டெவலப் ஆனதோட இது பெனிஃபிட். நம்மளுக்கு முகம் தெரியாத எத்தனையோ முகங்கள் வந்து இந்த எங்கள் பொண்ணு சிரிச்சானா அதை ஹாப்பியாக பார்த்து ரசித்து அதை மெசேஜ் போடுறதாகட்டும், கமெண்ட் பண்ணினாங்க. சில பேர் வந்து அவள் அழுகும் போது அதுக்கு ரொம்ப பாவப்பட்டு பண்ணாங்க. அதெல்லாம் வந்து மில்லியன் வியூஸ் போயிருந்தது அந்த வீடியோஸ்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, நம்ம ஃபேமிலியை தவிர இத்தனை பேர் நமக்காக இருக்காங்கங்கும் போது அது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலிங்காக தான் இருந்தது. அப்போ அப்படியே போயிட்டு இருந்த நிலமையில சரி முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடலான்னு போட்டுட்டு இருந்தாலும் இந்த வீட்டு வேலைகளாகட்டும், என்னோட வேலைகளாகட்டும், அதே மாதிரி படிப்பு, குழந்தையோட படிப்பு, என்னோட படிப்பு, தம்பியை பார்த்துக்கிறது, இப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போணுச்சு. கூடவே அப்பாவோட மரணம், இதெல்லாம் வந்து என்னை ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆக்கி என்னால் வீடியோஸை கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண முடியாமல் போச்சு. இப்போ நம்ம சேனலை ரெஃப்ரெஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்ட பாடத்தை இங்கே நம்ம அப்ளை பண்ணி நல்லா வீடியோஸை டெவலப் பண்ணணுங்கிறது தான் நான் இப்போ கற்றுக்கிட்டது. அது என்னன்னா, நம்ம கன்சிஸ்டண்ட்டாக வீடியோவை போஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். கூடவே நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக வீடியோஸை போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய மக்கள் அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுப்பாங்கங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனிமேட்டு வர வீடியோஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய ஃபன்னு, ட்ராவலு, குக்கிங்கு, இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. இனிமேட்டும் நல்ல ஃபன் இருக்கும், கூடவே நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்கும். ஒரு vlog போட்டால் கூட அதில் சின்ன டிப்ஸோ இன்ஃபர்மேஷன், ட்ராவல் போனாலோ சின்ன இன்ஃபர்மேஷன் டிப்ஸு கொடுப்பேன். பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் இப்போ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கேன். அதனால் அந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். கூடவே எனக்கும் அவருக்கும் சரி, டீச்சிங்லேயும் அதே மாதிரி மெடிசின் ரிலேட்டடாகவும் அதே மாதிரி ஒரு ரிசர்ச்லேயும் எங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட்டும் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கிறதுனால அதனை பற்றின ஏதாவது இன்ஃபர்மேஷன், அதாவது எஜுகேஷன் சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றியோ, இல்லை கோர்சஸை பற்றியோ, இல்லை வேறு ஏதாவது லைஃப் ஸ்டைலை பற்றியோ, இல்லை ஜாப் ரிலேட்டடோ எதை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான வீடியோக்களை நாங்கள் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். அதை வச்சு நாங்கள் மோட்டிவேட் ஆகி எங்களால் முடிஞ்ச சில சில இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், மோட்டிவேஷனல் ஆகட்டும், ஏதாவது ஒன்று நாங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருப்போம். Thank you for வாட்சிங்.